போச்சுடா.
உங்களை நான் எங்கேயோ பாத்திருக்கிறேன்.
இங்க தாங்க.
நீங்க மாப்பிள்ளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா?
அப்பா தாங்க. நீங்க மூணு மாதத்துக்கு முன்னால என்ன பதினந்து அப்படியே கேட்டிருக்க மாட்டீங்க.
அது என்ன நொண்டி அடிக்கிறீங்க?
அது வந்து முட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி. என் பொண்டாட்டி பெண்டை கழட்டுறாங்க.
என்னது பொண்டாட்டி பெண்ட கழட்டாளா?
என் பொண்டாட்டி செத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க.
செத்து போனவளா பெண்ட கழட்டுறா?
ஐயோ, என் மொத பொண்டாட்டி செத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க.
ஆ
இந்த வேலைக்கார பசங்க சும்மா இருக்க முடியாம வந்து பகல நாம உங்களை பாத்துக்கிறோம், ராத்திரில உங்களுக்கு துணியா ஒருத்தர் வேணும்னு சொல்லி ஒரு பதினாறு வயசு பொண்ணு என் தலையில கட்டிட்டாங்க.
ஆ ஆ ஆ என்னது பதினாறு வயசா?
ஆமாங்க.
இதெல்லாம் நியாய தர்மமா உங்களுக்கு?
கேளுங்க, நானும் போட்டுக்காத இன்ஜெக்ஷன் கிடையாது, சாப்பிடாத லேகம் கிடையாது, முருங்காக்காய் மேலேயே படுத்துக்கிறீங்க, ஒன்னும் பிரயோஜனம் இல்லைங்க.
ஐயோ
பெண்டை கழுறாங்க. பகலெல்லாம் சீதா மாதிரி இருப்பா, ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாறிடுவா. தம்மான் துண்டு துணி போட்டுக்கிட்டு கை அமுக்கு கால் அமுக்கு முதுகு அமுக்குன்னு ஐயோ.
ஐயோ, அட பாவிங்களா, இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல என்ன ஒருத்தரை தேட விட்டானே அவன். பதினாறு வயசுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண லீல எல்லாம் என்கிட்ட சொல்லி வெறுப்பேத்துறியா? இப்ப நான் அவனை எங்க தேடுவேன், எப்படி தேடுவேன்?
இது நான் அவளை ஒர்ணிக்கலையே.
இல்லையே.
அவ ஆடினா சிலுக்குங்க, பாடினா ரேவதிங்க, ஓடினா குஷ்புங்க, படுத்தா
போதும் ஐயா, உன் பக்கத்துல உட்கார்ந்தே தப்பா போச்சு. இந்தப்பா அந்த லாஸ்ட்ல எனக்கு ஒரு சீட்டு போடுங்கப்பா. இந்த பேமானி தாலி கட்டுன்னு சொல்லுங்க, நான் அப்படியே எந்திரிச்சு ஓடி போயிடுறேன். சும்மா சில்கு சுமிதா குஷ்பு அப்படி இப்படின்னு சொல்லி வெறுப்பேத்துறான், பேச விட மாட்டேங்கிறான் ஐயா. டேய் கொஞ்சம் எந்திரி.
போயா, நான் ஃபேமிலியோட வந்திருக்கேன்.
டேய் ஒரு நாளைக்கு ஃபேமிலி இல்ல நினைச்சுக்க எந்திரா போடா. பெரிய ஆபஸ் பரியில கல்யாணம் பண்ணுவேன்.
ఏమండి, ఇక్కడ వచ్చి కూర్చోండి.
வாழ அக்கன்னா கூச்சிட்ட. டேய் அங்கேயே கூச்சுடா.
மீசை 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 மீசை.
பாதிதான் இருக்கு.
ஐயோ, மீதி பாதி இப்ப என்ன பண்றது?
அந்த ஆளு பூட்ஸ் கால்ல போயிருச்சு. இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
எப்படி?
இப்படி
அக்னி அணைச்சுட்டல. ஓம் சுமங்கலீதியம் வதூரிமாகும் சுமேதபஸ்யதாம் சுபுத்ராகும் சுபகாம் குரு தசாஸ்யாம் புத்ராணாதேகி மகிமேகாதசங்கிருதி.
ம்
கெட்டி மேளம் கெட்டி மேளம். மாங்கல்யம்.
அப்பா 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 அப்பா, ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்கப்பா.
What is this? இவன் தான். இந்த பாருங்க, நான் தேடிக்கிட்டு இருந்தது இவன் தான். யோ புடிங்கய்யா, அவன் சிக்க மாட்டான், புடிங்கய்யா.
Catch him.
வாங்க அந்த பக்கம் பார்க்கலாம்.
யோ எந்திரியா.
ஏன் நீ உட்கார போறியா? ஏடா சும்மா தான் இருக்கு சேரு. ஒண்ணு நீ உட்காரணும், இல்ல என்ன உட்காரணும். ஏன்டா லொல்லு பண்றீங்க? சரி, ஒரு குல்மால் பார்ட்டி இந்த பக்கம் வந்தானா?
என்னது குல்மாலா?
குல்மால்? ஓ, இந்த வேலைக்காரனா நீ? சரியான உசார் பார்ட்டியா இருப்பான் போல் இருப்பான் அவன். எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான் அவன் கையில இருந்து. பத்து நாள் தான் டைம் கொடுத்துருக்காரு, அதுக்குள்ள அவனை பிடிக்க முடியாது போல் இருக்கு. இம்சை கொடுத்துட்டே இருக்கான்டா அவன். எங்க போயிருப்பான் அவன்? ஐயோ கடவுள், என்னது? ஐயப்ப சாமி கோயில் கொடுத்து சிவபெருமான் வர்றாரு. சாமிக்குள்ளே குல்மால் நடக்குதுரோ.
I lift lift lift.
பகவானே, நீங்களா?
Yes yes.
உங்களுக்கே லிப்டா? இசை தமிழே செய்த அரும் சாதனை.
வண்டி அடியா, எடியா வண்டியா, நேரா போ, சீக்கிரம் சீக்கிரம்.
எங்க போறேள்? நாழி வண்டி ஆட்டாவே இருக்கும். இவாள்லாம் உங்க பக்த கோடிகள். அண்ணாரு, கோயில்ல பூஜை பண்ணும் போது சன்னதியில வராத பகவான் இப்போ இப்படி ஸ்கூட்டர்ல போகும்போது வந்திருக்கல.
எல்லாம் உன் நேரம் தாயா, ரோட பார்த்து ஓட்டி ஓட்டியா.
நான் எங்க ஓட்டுறேன், தானா போறது.
யோ அது நோ என்ட்ரியா, நோ என்ட்ரியா. ஐச மஜ்ஜாவ், ஐச மஜ்ஜாவ்.
பகவான் ஹிந்தி பேசலாமோ?
ஏன் பேசக்கூடாது?
இந்த ஊர்ல பேசினா தார் பூசிடுவா.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
ஈஸ்வரா. ஹலோ ஹலோ, குருக்கள் சிவபெருமான் நோ என்ட்ரில கடத்திட்டு போறாரு. Catch him.
யோ யோ போலீஸ் வருதையா, போலீஸ் வருதையா.
Don't worry.
இவங்க வண்டி நிறுத்துங்க.
ஏய்
வண்டி நிறுத்துங்க.
பண்ணுங்க.
ஒன்னும் பயப்படாதே, கெட்டியா புடிச்சுங்கோ.
எப்பா என்னையா இந்த குலுக்கு குலுக்குது? நீ சன்னிதானத்துல வேலை செஞ்சியா இல்ல சர்க்கஸ்ல வேலை செஞ்சியா?
சன்னிதானத்துலதான் வேலை செய்யறேன், உங்க போர்ல ஓடுறது வண்டி ஆட்டாதே.
ஓட்டியா
பகவானே, நேக்கு ஒரு ரேஷன் கார்டு கிடைக்கிற மாதிரி பண்ணப்படாத.
யோ ரெட்டியா ரெட்டியா பிரேக் போடியா பிரேக் போடியா.
பகவானுக்கு ரெட்டா தன்னால கிரீன் ஆயிடும்.
ஐயோ பிரேக் போடியா பிரேக் போடியா. ஐயோ ஐயோ ஐயோ
அட, ஆர்வத்துல ஆம்புலன்ஸ்ல இருந்தே இறங்கிட்டேன். பகவானை வேண்டிக்கிறேன், நேரா சொர்க்கம் தான்.
ஐயோ.
பகவானே, தினமும் உங்களுக்கு நைவேத்தியம் பண்றேன், உங்களுக்கு தீபாராதனை பண்றேன், அகில லோகத்துக்கும் படி அளக்கிறலே, நேக்கு இப்ப பசிக்கிறது ஏதானும் படி அளங்குளேன்.
பசிக்குதா? ஓ இந்த அப்படி
ஆ, பகவான் படி அளந்துட்டார். கையை விட்டுட்டு சாப்பிட்டா விழுந்துடுவேன், அப்புறமா சாப்பிடுறேன். டேய் சண்டாளா, பறந்துட்டேன்.
நிறுத்துங்கோ.
எதுக்கு
நிறுத்துங்கோ, வண்டி நிறுத்துங்கோ.
எதுக்கு?
இதுக்கு.
ஓஹோ, பகவானுக்கு வர்றதுன்னா மழை பெய்யற மாதிரி பேஷா போயிட்டு வாங்கோ.
ஆ
பரமேஸ்வரா, ஆஹா, நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தண்ணி பஞ்சத்தை எல்லாம் போக்குங்க.
ஏன் நோ என்ட்ரில போன?
பகவான் போச்சொன்னார் போனேன்.
ஏன் சிக்னல்ல நிக்காம போன?
பகவான் போச்சொன்னார் போனேன்.
நடையா ஸ்டேஷனுக்கு.
எதுக்கு?
பகவான் தான் உள்ள போட சொன்னார். நடங்கோ.
Hello hello.
Hello.
இங்க நடக்கிற விஷயம் எல்லாம் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கூட தெரியாம நடந்துகிட்டு இருக்கு. ஜாக்கிரதை, உளறிடாத. நானே திருவாதிரை என்னையே குழப்பிடாத. Nice tie, nice, super. Come come.
My son Prakash.
Hello. Only my daughter.
Hi. Hi.
இந்த கையும் யூஸ் பண்ணுங்க.
திருட்டு பையன்.
My son Anand.
Hi.
Excuse me, are you from America?
Uh, yeah.
Which part?
Uh, see, sir, no, no, it's part is America. It's the place which uh,
What's your qualification?
uh, yeah, as a qualification, if it make no space, it's a qualification. <laughs> Uh, maybe in India it's not for is but make it so cities.
Yeah.
Mm. Oh, <laughs> what is this back is begging and padding and what it is it?
Yeah, no, yeah.
Oh, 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 oh. Hi. <laughs> Hello lawyers.
அப்பா கிடைச்சிட்டாரு சார். நீங்க ஓடி போயிட்டதால இவர் அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன், வேலையை விட்டு தூக்குவேன்னு மிரட்டுறாரு சார். சார், இனிமே நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க, எதுல ஓடுறீங்க, எப்படி ஓடுறீங்கன்னு சொல்லிட்டு ஓடுனீங்கன்னா நான் வந்து உங்களை லபக்குன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார்.
தமிழரசா, இந்த மாதிரி ஒரு ஆளை பிஏவா வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாத்தியா?
இந்த மாதிரி ஒரு வக்கீல் கிட்ட மாட்டிட்டு நான் எப்படி முடிக்கிறேன்னு தெரியுமா சார்? சார், நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். கல்யாண வீட்டுல உங்களை மாதிரியே ஒரு ஆள் தலைக்கு தலப்பாவெல்லாம் வச்சுட்டு மீசெல்லாம் வச்சுட்டு ஜமீன்தார் மாதிரி வேஷம் போட்டு.
Oh yeah yeah yeah.
Yeah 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 yeah.
The gas and all is making fun. It's coming and dance. Yeah. Oh, it's time, huh? It's okay.
Oh you yeah.
எனக்கு அழகான பொண்ணுங்களை பார்த்தா ஏதாவது கொடுக்கறது பழக்கம்.
இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல, லோக்கல் தான். உங்களை எல்லாம் நல்லா ஏமாத்துறாரு. நம்ம கம்பெனில தான் கூலியா வேலை செய்யறாரு.
நான் அப்பவே சொல்லிங்க, இவன் மாதிரியே கல்யாண வீட்டுல ஒருத்தர் இருக்கான்னு.
நீ வேற குட்டையில இறங்காத.
குட்டியில இறங்குறதுக்கு நான் என்ன எருமையா?